கடகராசி நண்பர்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். பொருளாதாரம் கூடி வரும். பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்பா வாங்கின பேரை பையன் வாங்க, பையன் வாங்கின பேரை தன்னுடைய குழந்தை வாங்குறது, இந்த மாதிரி பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சமையல்ல இவங்களை அடிச்சுக்க முடியாது. பா இந்த தொழில் ம் அவங்க தான், டிரைவிங்கில் இவங்க தான் சூப்பர், டிரான்ஸ்போர்ட்டில் ஐயோ அவங்க தான், பேக்கரி ஐட்டத்தில் ஃபுட்டுலாம் சான்ஸே இல்லை, ஹோட்டல் அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேர் புகழ் வாங்குறதுல ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதில் அந்த போதையில் இருப்பில் பேர் கிடைக்கணும், காசெல்லாம் அப்புறம், பேர் லாபமெல்லாம் அப்புறம், பேர் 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 பேர்னு அந்த பேர் எடுக்கிறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப அழகாக முயற்சி எடுப்பீங்க. அப்படி எடுக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய விஷயம் எக்ஸ்ட்ரா, அதாவது நான் நான் வந்து ஒரு அடி தான் எடுத்து வச்சேன், ஆனால் எனக்கு ஒரு பத்து அடிக்கு எனக்கு வெற்றி கிடைச்சதுங்கிற மாதிரி ஒரு சில எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் கூடி வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல தினம். இந்த நா தினத்தை பயன்படுத்தி கொள்வது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்களில் கவனமாக நடந்தால் லாபத்துக்கு மேலே லாபம், விவரம் இல்லாமல் விட்டுங்க அப்படின்னு சொன்னால் நஷ்டத்துக்கு மேலே நஷ்டமாகும். இப்போ ரெண்டு பலன்களும் இன்றைய தினத்தில் இருக்குது. அது உங்களுடைய சாதுரியத்தனத்தை பொறுத்து. இன்றைய தினத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு.